இன்று நாம் காண இருப்பது சென்னிமலை முருகன் கோவில் பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். சென்னிமலை முருகன் கோவில் என்பது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு முக்கிய முருகன் திருத்தலமாகும். இது பெரும்பாலும் சிறிய பழனி என்றும் அழைக்கப்படுகிறது. பழனியைப் போலவே மலையின் மேல் முருக பெருமான் எழுந்தருளியிருப்பதால் தான் இப்படியான பெயர் வந்தது என்று சொல்லப்படுகிறது. சென்னிமலை முருகன் கோவில் உள்ள இடம். சென்னிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை அருகே அமைந்துள்ளது. இது பழனி போன்றே ஒரு மலை மீது அமைந்த முருகன் திருத்தலம் ஆகும். அதனால் இதை சிறிய பழனி என்றும் அழைக்கிறார்கள். கோவில் அமைந்துள்ள மலைக்கு சென்று முருகனை தரிசிக்க சுமார் 1320 படிகள் செல்ல வேண்டியுள்ளது. இந்த படிகளை ஏறி செல்லும்போது தியானபூர்வமான ஒரு ஆன்மீக அனுபவம் ஏற்படுகிறது. வழியில் மலர், சந்தனம், வேல், பூஜை பொருட்கள் விற்கும் கடைகள் நிறைந்திருக்கும். நேர்த்திக்கடனாக சிலர் கவடி எடுத்துக்கொண்டு இந்த மலைக்கு ஏறுவது வழக்கம். பிரதான மூர்த்தியாக இங்கு யார் உள்ளார் என்றால், சென்னிமலையில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமான் மிக அழகான விக்கிரகத்தில் காட்சியளிக்கிறார். அவருடன் வள்ளி மற்றும் தெய்வானை தேவியர் இருவரும் இருக்கிறார்கள். சுவாமி தன் வேலுடன் காட்சியளிக்கிறார். இது அருளும் ஞானமும் தரும் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் சித்தர்கள், ஞானிகள் தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. பழனி போலவே முருகன் இங்கு பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தெய்வமாக பக்தர்களால் வணங்கப்படுகிறார். சில மக்கள் கதைப்படி முருகன் பழனிக்கு செல்லும் வழியில் இங்கு தங்கி பக்தர்களுக்கு அருள் வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த விழாக்களில் அலங்காரம், வாகன ஊர்வலம், பாடல்கள், அன்னதானம் வழங்குவது என பரபரப்பாக இருக்கும். மக்கள் நேர்த்திக்கடன் செய்ய பால் குடம், சாமி வேடம், முடி காணிக்கை போன்றவற்றை செய்கிறார்கள். கோவிலுக்கு செல்வது எப்படி? ஈரோடு நகரத்திலிருந்து 25 கி.மீ. தொலைவில் உள்ளது. பெருந்துறை, சென்னிமலை இடையே பஸ், கார் வசதி உள்ளது. மலை அடிவாரத்தில் பார்க்கிங், உணவகம், கடைகள் போன்ற அனைத்து வசதிகளும் உள்ளன. வசதி மற்றும் அமைதி. மலையின் மேல் போனால் இயற்கையின் அமைதி, காற்றின் சுகம், கோயிலின் அமைப்பும் மூர்த்தியின் அருளும் நம்மை பாத்திரமாக்கும். இரவில் மலையின் மேல் இருந்து சுற்றியுள்ள கிராமங்களை பார்ப்பது ஒரு தெய்வீக அனுபவம். சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமெனில், சென்னிமலை கோவில் என்பது முருகனின் அருள் மழை பொழியும் தலம். பழனியைப் போல் அமைந்த இது பொதுமக்களுக்கு மிகவும் பரிச்சயமான முருக வழிபாட்டு தலம். சென்னிமலையில் ஒரு முறையாவது தரிசனம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக மாற்றத்தை ஏற்படுத்தும். சென்னிமலை முருகன் கோவிலில் நடைபெறும் வழிபாட்டு முறை என்பது மரபு மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளோடு இணைந்த ஒரு தீர்க்கமான ஆனந்த அனுபவம். இங்கு பக்தர்கள் அவரவர் விருப்பத்திற்கேற்ப வெவ்வேறு முறையில் முருகனை வழிபடுகின்றனர். பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமாகி வருகிறார்கள். சாமியை தரிசிக்க பூ, பழம், சந்தனம், வேல், பால் குடம் போன்றவற்றை எடுத்துச் செல்லுவர்.
சிலர் பாடி பவனி, முடி காணிக்கை, பவாடை, சிலம்பு புணர்த்தல் அல்லது கவடி எடுத்தல் செய்து வருவர். அடிவார வழிபாடு. மலைக்கேறும் முன் அடிவாரத்தில் உள்ள விநாயகர் சன்னதியில் முதலில் வழிபடுவார்கள். பின் பிள்ளையாரை வணங்கி மலை ஏற்றம் தொடங்கப்படுகிறது. 1320 படிகள் ஏறும்போது பக்தர்கள் ஓம் முருகா வேலாயுதா என நாமச்சிவாயம் என ஜெபிக்கின்றனர். வழியில் உள்ள சிறு மண்டபங்களில் சாமிக்கு பூஜை செய்கிறார்கள். பால் குடம், கவடி எடுத்து வருபவர்கள் மௌனம் காக்கவும் செய்கிறார்கள். முருகன் நின்ற அம்சத்தில் வேல் கையில் வள்ளி தெய்வானை இருவரும் அருகில் இருப்பார்கள். மூலவரை பார்த்தவுடன் பலரும் சாமி தரிசனத்தில் கண்ணீர் விட்டு நெகிழ்வர். இது மிக சக்தி வாய்ந்த தரிசனம். கோயில் பணியாளரிடம் சொல்லி அர்ச்சனை அல்லது விசேஷ பூஜை செய்யலாம். முக்கிய நாட்களில் கோவிலில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பக்தர்களும் தங்களின் சந்தோஷம் வெளிப்படுத்த தானமாக உணவு வழங்குகின்றனர். தைப்பூசம், பங்குனி உத்திரம், சஷ்டி, கிருத்திகை ஆகிய விழாக்களில் வாகன ஊர்வலம், சிறப்பு அலங்காரம், ஏற்றுமுறை பூஜைகள், முள்ளங்கல் கவடி போன்ற வழிபாடுகள் நடக்கும். சுத்தமான உடையுடன் நெஞ்சார சுவாமியை நம்பி வாருங்கள். மேலும் இதுபோன்ற முருகன் கோயில் வரலாறு பற்றி அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.